Valparai போகலாம் ஃபேமிலியாக அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணது தான். சொல்கிறா இயற்கையை ரசிக்கிறாங்களாமா எங்கள் வீட்டுக்காரம்மா. எடுத்தாடி ஏய் ஏய் அப்படியே வீசக்கூடாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhana vlogger. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ரைடுனா ஒரு ஃபேமிலி ரைடு பண்ண போகிறோம். நான் வீட்டுக்காரம்மா அப்புறம் என் வாரிசு. டேய் அகரா சே ஹாய்.
ஹாய்.
ஏய்
அகரன் ஹாய் சொல்லு.
அவன் கூப்பிட்றான். ஒன்றும் இல்லை, வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சு ரைடு. சரி, அதே மாதிரி நம்ம தீபாவளி இப்போ முடிஞ்சிச்சு. தீபாவளிக்கு எனக்கு ஒர்க் இருந்துச்சு. ஸோ என்னால் வெளியே எங்கேயும் போக முடியல. அது பிளான் பண்ண சரி Valparai போகலாம் ஃபேமிலியாக அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணது தான். நான் காலையில் ஏழு மணிக்கு வண்டி எடுக்கணும்னு நினச்சது மணி இப்போ எட்டு ஆகி போச்சு. எப்படி லேட் பண்ணி விட்டுறாங்க கிளம்புனா. சரி, அதான் இப்போ Valparai போகிறோம். நீங்கள் இருந்து ஒரு கிட்டத்தட்ட எனக்கு நூற்றி முப்பத்தி நூற்றி முப்பது கிலோமீட்டர் வச்சுக்கோங்க. ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இல்லை மூணு த்ரீ த்ரீ ஹவர்ஸ் ஆகும். சரி வாங்க போகலாம். ஹாய் சொல்லிடுமா.
ஹாய் அகரன் ஹாய் சொல்லு.
ஹாய்டா.
ஹாய் சொல்லு. ஹாய்.
இது வந்து நான் அங்கச்சி புள்ள சொல்லு. தாரிணி காசி ஹாய் சொல்லுமா. சரி, இந்த ரெண்டு சேட்டை அந்த படு சேட்டை பண்ணிட்டு இருக்குது சேர்ந்து வச்சுட்டு. ஏன் சாமி? சரி சரி, மாமா டைம் வச்சு போயிட்டு வர்றேன். கையை வச்சு கம்முட்றான், போயிட்டு வர்றேன். ம் என்னடா பண்ணுற? சரி ஓகே மக்களே, அப்படியே motovlog கண்டினியூ பண்ணுறேன். ரொம்ப நாளாச்சா வாய் திக்குது. சரி ஓகே வாங்க போவோம். செல்லா குட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிற்கிறான். சரி ஓகே வாங்க அப்படி போவோம், டைம் ஆச்சு. சரி ஓகே மக்களே, கிளம்பியாச்சு. ரெடியாக இருக்கான் பையன். Bike ready, wife ready. சரி ஓகே போகலாம். அப்புறம் ரொம்ப ரைடிங் கெட்டப்பில் போகிறது ரொம்ப நாளாச்சு, நாலு மாதம் ஆச்சு. நான் பண்ணுறது. சரி பாவம், எல்லாமே இதுதானே. சின்ன ஃபியூல் பிரேக் எடுத்தேன், அவ்வளோதான். உங்களுக்கு நிற்காமல் போயிட்டே இருக்க வேண்டியதுதான். என்ன பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு நூற்றி இருபது சம்திங் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நேராக நான் Pollachi போய் நேராக இங்கேருந்து Pollachi போய் அப்படியே போகிற மாதிரி பிளானு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரைடு போய் ரொம்ப நாள் ஆச்சு, போகிறதே இல்லை, டைம் இல்லை, ப்ளஸ் கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம். சரி ஓகே தீபாவளி இவங்களும் எங்கேயும் வெளியே கூப்பிட்டு போகல, ஒய்ஃபுக்கு கொஞ்சம் சங்கடம், எங்கேயோ போகல எங்கேயோ போகிறதில்ல, நீ மட்டும் போகிற அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. கரெக்ட் கரெக்டு தான், அவங்களும் கொஞ்சம் இதாக இருக்காங்க. சரி ஓகே நான் வெளியே போவேன் அப்படிங்கிறத இந்த ஒன் டே பிளானு.
ஏன்னா எனக்கு அவ்வளோ சீக்கிரம் லீவு கிடைக்காது, நான் நாளைக்கு வேலைக்கும் போகணுமா. சரி ஓகே போயிட்டு வந்துடுவோம், ஒன் டே ட்ரிப் மாதிரி. இப்போவே பார்த்தீங்கன்னா மணி எட்டரை ஆச்சு கரெக்டாக. போகிறக்கே பத்து பதினொன்று ஆயிரும். ஒரு மூணு நாலு மணி வரைக்கும் சுற்றிட்டு ஒரு நாலு மணிக்கு மேலே அப்படியே கிளம்புனோம்னா அப்படியே வந்துடலாம். இங்கே Pollachi பிடிச்சாச்சுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எனக்கு நூற்றி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குதுங்க இங்கே நம்ம இங்கேக்கு நல்லா Valparai க்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நானும் புவி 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 ரைட் இருக்காங்க ரெண்டு பேரும் Valparai போய் விளையாட வீடியோ இருக்கும். நான் ஐபட்டில் கொடுக்குறேன் பாருங்கள். போயிருப்போம். அப்போ போனப்போ இந்த மாதிரி ஒன் டே ரைடு மாதிரி தான் போயிட்டு வந்தோம். பெருசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணல. இப்போவும் ஒன் டே ரைடு தான், பார்க்கல எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ. என்ன இவங்க ரெண்டு பேரும் அங்கே போனால் ஜாலியாக இருப்பாங்க, அதுக்காக தான். வீட்லேயே இருக்கிறாங்களா ஸ்ட்ரெஸ்ஸு, சரி ஜாலியாக போய் கூப்பிட்டு போய் சுற்ற காமிச்சிட்டு வரலாங்கிற மாதிரி தான் பிளானு. நம்ம மட்டும் தனியாக சந்தோஷமாக இருக்கக்கூடாதுங்க, நம்மளை சார்ந்துக்கிறவங்க சந்தோஷமாக வச்சுக்கணும். கைஸ் இப்போ Pollachi வந்துட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அறுபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குதுங்க. ஆழியார் போய் போக போகிறோம். ஃபஸ்ட் சாப்பிட்றோம். கைஸ் இப்போ ஆழியார் டேம் கிட்ட வந்துட்டோம். வர வழியில் வரைக்கும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு அப்படி கிளம்புனோம். என் பையன் வெளியே போனால் அவ்வளோ சீக்கிரம் சாப்பிடவே மாட்டான். அளவாக தான் சாப்பிட்டான். ஒரு பூரி சாப்பிட்டா அந்த ஒரு பூரியில் முக்கால் வாசி தான் சாப்பிட்டுச்சு. இந்த பையன் பண்ணுறது. ஆனால் பசிக்கும் பசிக்காதா, சுற்றிக்கிட்டே தட்டி வெளியே போனால் இந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவான் நல்லா. என்ன Valparai க்கு நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குது. ஓகே கைஸ், என்ட்ரி டிக்கெட் வாங்கும், வாங்கிட்டு வந்துடலாம். உள்ளே என்ட்ரி வாங்கிட்டு வந்துட்டேன் கைஸ். பைக்குக்கு இருபது, ஒரு ஆளுக்கு முப்பது, எண்பது ரூபா வச்சு. செமையாக இருக்குங்க வியூ உண்மையாலுமே. ஃப்ரண்ட்டில் பாருங்க, வியூ பாயிண்ட் பாருங்க, வேறு லெவலில் இருக்குதா. காது ரெண்டும் அடைச்சிக்கிச்சு, கொய்யுங்குது. அதுவும் இல்லாமல் வண்டி செயின் ஸ்பைடு ரொம்ப படக் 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 படக்குன்னு அடிக்குது. அதை வேறு இது பண்ணணும். ஏதாவது ஒர்க் ஷாப் இருந்தால் நிறுத்தி டைம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். செயின் அட்ஜஸ்ட் பண்ணி லூப் அடிச்சோம்னா சரியாக போயிடும். வா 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 அப்படின்னு கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம் மக்களே.
சரி கைஸ், பார்த்தா அந்த Valparai போகிற வழியில் ஒரு மெயினான ஒரு பிளேஸ் இருக்கும்ல, அழகான ஒரு வியூ பாயிண்டோட பார்க்குற மாதிரி. இப்போ அந்த இடத்துல நிற்கிறோம். கரெக்டாக கரெக்டாக அந்த இடத்து பேர் வாட்டர் ஃபால். அது வியூ பாயிண்ட் பாருங்க. என் பையனுக்கு வண்டியில் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஆள் எந்திரிக்க முடியல, வண்டி வளைஞ்சு வளைஞ்சு வருதுல்ல. ஸோ வந்து அவன் ரொம்ப இதாகிட்டான். அது இருக்கட்டு ஏன் ம் மொட்டை. அப்போ உனக்கு எப்படி இருக்கு?
ஆ, மேலே ஏற ஏற பயமாவும் இருக்குது, நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனா அதோட கை காலெல்லாம் நடுங்குது இறங்கி நின்னா.
இவங்க ரோட்டை நேராக மட்டும்தான் பார்க்குறாங்க. நான் தான் வண்டி ஓட்டுறேன், நான் தான் நேராக பார்க்கணும். இவங்க என்னை ரோட்டை பார்க்காம, என்னை சுற்றி முற்றியும் பார்க்காம ரோட்டை பார்த்துட்டு வர்றாங்க.
சுத்தி முத்தியும் பார்த்தா ரொம்ப தலை சுத்துது. அதுக்கு நேராவே பார்த்துட்டு வந்தால சரி வீடியோலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. மேல நின்னு பாக்குறதுக்கே அழகா இருக்குது. அது ஏன் பார்த்துட்டு வந்து பார்க்கணும்.
சரி ஓகே, சரி அப்படியே போய் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுக்கிற உள்ளே போய் ஃபோட்டோ எடுக்க விட்றானா ஒன்றா ஃபோட்டோ வாடானா திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது இந்த பையன். ஏய் எங்கே வர நீ வாட்டுக்கு?
என்ன எடுங்க.
இங்கே போகுது இந்த பையன். சொல்கிறா பாப்பா வண்டியை பார்த்துக்க. அது வாட்டு எங்கேயோ போகுது குரங்குட்டி. போகுது வா, திரும்பி வா.
லூசுனா இப்படி இருக்க கூடாது. எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி.
என் பையன் அழகு போச்சு. ஏன்டா அழுகுறா? சரி உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தேன் நான் வரைக்கும். அப்படியே வாங்க மூடி போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரி ஓகே மக்களே, சரி ஃபோட்டோ வீடியோன்ட்டு எடுத்தோம். இப்போ அப்படியே கிளம்பியாச்சு வே டு Valparai. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்பாட்டாக தலைநார் போகலான்ற ஐடியா. ஏன்னா அந்த வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் தலைநார் அந்த ஒரு இது இருக்கும், அது வரைக்கும் போயிட்டு வரலாம் மாதிரி பிளானு. வாங்க, இது நானாக பிளான் பண்ணது தான், அவர்கிட்ட சொல்லல. கைஸ் இந்த தலைநார் வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். உள்ளே வர்றது கொஞ்சம் காஸ்ட்ல, பெர் பர்சன் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ப்ளஸ் பைக்குக்கு நூறுரூவா அந்த மாதிரிலாம் வருது. நல்லா நல்லா பீஸ்ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கணும்னா இந்த இடத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வரல. அவ்வளோ அழகாக இருக்கும் உண்மையாலுமே. உங்களுக்கு கேமரா எப்படி தெரியல எனக்கு தெரில, ஆனால் வந்து இதில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது உண்மையாலுமே. அந்த வியூ பாயிண்ட் போய் காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குன்னு. இயற்கையை ரசிக்கிறாங்களாமா எங்கள் வீட்டுக்காரம்மா. நான் நடந்து போகிறேன், நீங்கள் அப்படியே வாங்க அப்படிங்கிறாங்க. சரி நீங்களும் ரசிங்க, யார் வேண்டாம்னான்னு சொல்லி ரசிக்க சொல்லிட்டு இருக்கேன். இயற்கையை நல்லா ரசிக்கிறீங்களா கம்பெனி?
சரி அப்படியே நடந்து வாங்க, நான் போறேனுங்க. வாங்க நடந்து வாங்க, பாய். ஏ உண்மையில சூப்பராக இருக்குங்க, வேற மாதிரி இருக்கு உண்மையாலுமே. தலனா வியூ பாயிண்ட் வந்துட்டோம். செல்லா குட்டி இதுக்கு அப்படியே பார்க்க சூப்பராக இருக்குது. சரி வாங்க மேலே வியூ பாயிண்ட் போயிட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஒய்ஃபும் போகிறாங்க. சரி கையை போடுறான், கூட்டின்னு போகிறேன், தூக்கின்னு போகிறேன், முடியவே முடியாது. நானும் நடந்து போகிறேன் நடந்து போகிறேன். சரி வாங்க வந்துட்டோம். இது வந்து ஃபுல்லாக பார்க்க இருக்குது. இதோட ஃபுல் வியூ வேணா நான் பழைய வீடியோவில் தரலாம் வியூ பாயிண்ட் போட்டிருப்பேன் Valparai யோட இதில். அதில் பாருங்க வியூ பாயிண்ட் உங்களுக்கு தெரியும். ரொம்ப என்ஜாய் பண்ண, ரொம்ப பிடிச்சிருக்கு அவனுக்கு. பாப்பா எப்படி இருக்கு? பாப்பா எப்படி இருக்கு? வீடியோ எடுக்கிற நம்ம நிற்க மாட்டேங்கிறோம். சரி நான் லாஸ்ட் டைம் நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா தனியாக இருந்துச்சு, யாருமே இல்லை, ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரீ ஃப்ரீயாக ஃபீல் பண்ணிட்டு போனோம். ஆனால் இந்த வாட்டி ஃபுல்லாக க்ரௌடாக. சரி மக்களே, பார்த்தோம், ஃபோட்டோஸ் எடுத்தோம், கிளம்புறோம். அப்புறம் சார் பார்த்தீங்கன்னா அவருக்கு இங்கே பிடிச்சிருச்சாமா, வரலிங்கிறாரு. அதனால நாங்கள் அவனை விட்டு போட்டு நாங்கள் போகிறோம். பாய்டா.
வீடியோல கட்டு, வீடியோல கட்டு.
அதுக்கு பாரு.
தைரியமா நிக்கிறேன், போய் கூட்டிட்டு வரேன்.
சரி வா.
நான் போய் கூட்டிட்டு வரேன்.
அப்படியே லைட்டாக ட்ரிசில் ஆகிட்டு இருக்குது மழை. ரோடு கொஞ்சம் ஸ்லிப்பரியாக தான் இருக்குது. டயர் வேறு கொஞ்சம் லைட்டாக தேஞ்சிருக்கா, லைட்டாக வழுக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது வண்டி. Valparai வந்துட்டோம் கைஸ். இப்போ நேராக இப்போ கூழாங்கல் ரிவர் போகிறோம். கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கூழாங்கல் ரிவர் வந்துட்டோம். இப்போ அங்கே தான் இருக்கோம். கூட்டம் சரியான கூட்டமாக இருக்குது. அந்த பக்கம் தண்ணி அதிகமாக போகுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா என் பையன் தூங்குற அளவுக்கு பாருங்க, வாயை பொளந்து தூங்குது என் பையன். பாவம், எழுப்புன எந்திரிக்கல. சரி வாங்க அப்படி உள்ள போய் பாப்பா வாங்க. கைஸ் கூழாங்கல் ரிவர் வந்து கூட்டம் சரியான கூட்டம். இந்த விஷயம் என் பையன் தூங்குறான். அதனால் அவன் எழுப்பி நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், எழுப்புடா எந்திரா எந்திரானா கேட்டவா இல்லை, புது தண்ணிக்குள்ளே வீச போகிறவன். சரியா சரியாடா
தூக்கத்துல இருக்கான். ஸ்டார்டிங்ல எல்லாம் அகரன் சார் நல்லா தான் இருப்பாரு, இப்படித்தான் இடையில பண்ணுவாரு.
அப்படியே போராட்டி அவனை உட்கார வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே பார்க்கலான்னு சொல்லிட்டு சரியான கூட்டம் மக்களேண்ணா. தெளிவாகிறாப்புல கல் எடுத்து அடி. ஏய் ஏய் அப்படியே வீசக்கூடாது, மேலே போட்டுரும். இரு இரு, அவங்க மேலே போட்டுரும், அம்மா மேலே போட்டுறாத. ஏ வேண்டாம் அகரா, போதும் அகரா போதும், பா இந்த வா. கைஸ் கூழாங்கல் ரிவர் பார்த்துட்டோம், அப்படியே வெளியே போயிட்டுருக்கோம். சரி நான் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கடை கொண்டு வந்தேன். பக்கம் தான் உள்ள முப்பத்தி நூறு ரூபாய்க்கு முன்னாடியே இருக்க ஒரு கடை, அங்கே தான் கொண்டு வந்தேன். இருக்கேன் அந்த ரெண்டு பேர் கடைக்கு போய் மிட்டாய் வாங்கி தின்ட்டு இருக்குது. இந்த வியூ பாயிண்ட் பாருங்க, இது சூப்பராக இருக்கா, வேறு லெவலில் இருக்கா.
வந்து அப்படியே ரெண்டு மூணு நாள் நல்லா பார்த்தோம். அப்படியே பார்த்தா டக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு ஐடியா வந்துச்சு, பிளானு என்னென்னா எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு போகலாம், அது Pollachi யில் இருக்காங்க அவங்க. சரி அங்கே இப்போது டீ குடிக்காம ஒரு நின்னோம்.
ஆமா,
சரி பட் மட்டும் டீயெல்லாம் ஆர்டர் பண்ணிடுவோம், சாப்பிட்டு அப்படியே கிளம்புற ஒரு மாதிரியாக இருக்குது. என் ஒய்ஃபுக்கு ரொம்பவுமே
எனக்கு தான் ஒரு மாதிரியா இருக்கு. இனிமேல் ரைடு போகிறது வந்து இந்த மாதிரி சுற்றி சுற்றி இல்லாமல் இனிமேல் நேராக போகிற மாதிரி. எப்பவும் ரைடு நிப்பாட்ட மாட்டேன், கூட போவேன்.
நேராக போகிற மாதிரி இவ தான் ரோடு கண்டுபிடிக்கணும்.
இல்லை இவ்வளோ சுற்றி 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 வர வேணாங்கிற. ஆனால் நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணேன்.
நோகாமல் நம்ம பண்ணுவோம். சீக்கிரமாக ரைடு முடிஞ்சுச்சு. அதை பற்றி காய்ஸ் ஒரு சின்ன சம்பவம் ஆயிடுச்சு. பேக் பிரேக்கு டிஸ்கில் பேடே இல்லை, ஃபுல்லாக தேஞ்சு ஒட்டிருச்சு. ஃப்ரண்ட் பிரேக்கை வச்சு தான் போகணும். காய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கீழே இறங்கி ஆழியெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இப்போ ஆனமலை ரோடு பிடிச்சிருக்கோம். ஆக்சுவலாக நம்ம எங்கே போகிறோம்னா இப்போ நம்ம ம மீனாட்சிபுரம் போகிறோம். மீனாட்சிபுரம் அங்கே தான் மாமா இருக்காங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு தான் போகிறேன். ஹலோ ஹலோ காய்ஸ், பார்த்தீங்கன்னா நேற்று அப்படியே Valparai யிலேருந்து நேராக நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். ஊருக்கு ஊருக்குன்னா இங்கே Pollachi பக்கம் வந்திருக்கோம். மாமா வீட்டில் நைட்டு தங்கிட்டு மறுபடி கிளம்பி இப்போ தான் ஊருக்கு போகிறோம். ஏன்னா வந்து நைட் ஸ்டே பண்ணுற கொஞ்சம் வேலைக்கு போய் பார்த்து ஸ்டே பண்ணி வச்சு இப்போ நான் திரும்பி நான் ஊருக்கு கிளம்புறோம். இந்த vlog என் பண்ணல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, இந்த மாதிரி ஒரு அழகான இடத்துல என் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக தான் அப்படியே நிறுத்தி பார்த்தோம். செமையாக தண்ணி போயிட்டுருக்கா. குளிக்க நினைக்கிறது டைம் இல்லை. இன்னொரு நாள் அதுக்காக என்ஜாய் பண்ண வரணும், வருவோம். இப்போ டைம் இல்லாமல் போகிறோமா, ஸோ அதனால் இதாச்சு. சரி ஓகே காய்ஸ், பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட இன்ஸ்டாகிராம் வச்சு ஃபாலோ பண்ணிக்கங்க, அப்ஸில் வரும். சரி ஓகே, பாய். அதரா பாய் சொல்லிடு. பாய்.
பாய் பாய் பாய். திரும்ப இன்னொரு வீடியோட பார்ப்போம்.